Welcome back to my channel Sri Akshaya Nivasam. பச்சை பயிர் வச்சுட்டு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு ரேஷனில் வாங்கின பச்சரிசி சேர்த்துருக்குறேன். அதே அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். பச்சை பயிரை லைட்டாக வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ராஸ்மெல் இருக்காது, பிசுபிசுப்பு தன்மை இருக்காது. ரொம்ப வித்தியாசமான இந்த ரெசிபிக்கு இந்த பச்சை பயிரை வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. ரொம்ப நிறமெல்லாம் மாறக்கூடாது. நம்ம வறுக்கும் போதே நல்ல ஒரு மணம் வரும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்தா போதும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ எடுத்து வச்ச அரிசியோடையே நம்ம பச்சை பயிரை சேர்த்துடலாம். ஒரு கால் கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. நம்ம உளுந்து சேர்த்துட்டு செய்யும்போது ஆப்ப சோடாவோ இல்லை ஈனோவோ எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். அதனால தான் உளுந்து சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ரெண்டு மூணு தண்ணிக்கு கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் இதை நல்லா ஊற விட்டுறலாங்க. மாவு அரைச்சதுக்கப்புறம் நம்ம புளிக்க வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. உடனே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ரெண்டு தண்ணிக்கு அலசியாச்சு. ஊறுறதுக்காக நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஓரமாக மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா ஊறினதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் வாங்க. இப்போ நல்லா அரிசி, பருப்பு, உளுந்து எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. ரெண்டு மணி நேரம் ஊற வச்சதுனால பச்சை பயிருங்கிறதுனால சீக்கிரம் ஊறிடும் உங்களுக்கு. ரேஷனில் வாங்கின அரிசியும் கூட சீக்கிரமே ஊறிடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஜாரில் நான் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா புளிப்பு இல்லாத தயிர் சேர்த்து தான் அரைக்க போகிறேன். இந்த தயிர் வந்து இன்னுமே நமக்கு அந்த டேஸ்ட் கொடுக்கும், மாவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஏன்னா நம்ம மாவை அரைச்சிட்டு உடனே நம்ம செய்ய போகிறதுனால புளிக்க வைக்க போகிறதில்ல. அதனால் உடனே நம்ம செய்ய போகிறதுனால தயிர் சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. தயிர் நல்லா கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லி மாவு பதத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. மீதி இருக்கிற அரிசி, அந்த பச்சை பயிறு, உளுந்து இதெல்லாமே நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிறேன். உங்கள்கிட்ட பெரிய ஜார் இருந்ததுன்னா நீங்கள் ஒரே டைமில் கூட நீங்கள் சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. என்னோடய பெரிய ஜாரு ரிப்பேர் ஆகிடுச்சு. அதனால் நான் சின்ன ஜாரில் ரெண்டு மூணு டைமாக நான் அரைச்சி எடுத்துக்கிறேங்க. லாஸ்ட்டாக எல்லாம் பருப்பு, அரிசி எல்லாமே சேர்த்து அரைச்சாச்சு. ஒவ்வொரு தடவையும் நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கும் போது அந்த ஒரு டம்ளர் தயிர் சேர்த்து தான் அரைச்சிருக்கிறோம். ஒரு டம்ளர் தயிருங்கிறது உங்களுக்கு கால் லிட்டர் தயிர். கால் லிட்டர் தயிர் ஊற்றிதே நல்லா அரைச்சி நல்லா இந்த மாதிரி ஒன்று போல் கலந்து விட்டுக்கலாம். ஆல்ரெடி உப்பு சேர்த்து தான் நம்ம அரைச்சிருக்கிறோம். அதனால் இப்போ உப்பு சேர்க்க வேண்டியதில்லை. நீங்கள் அரைக்கும் போது உப்பு சேர்க்கலை அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மாவுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நெய்யில் தாளிச்சிட்டு ரெசிபி பண்ணும்போது அந்த டேஸ்ட் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சாப்பிடுவாங்க. கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். பொடியாக நறுக்குனா கருவேப்பிலையே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடலைப்பருப்பு செவக்கிற அளவுக்கு வறுப்பட்டால் போதும். லைட்டாக அப்படி வறுத்து விட்டுட்டு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த தாளிப்பை நம்ம மாவில் சேர்த்துடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம பெருங்காயத்தூள் சேர்க்கணும். எண்ணெயில் பெருங்காயத்தூள் வந்து கருகிடுச்சு அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அதனால தான் நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்தேன். ம பொடியாக நறுக்குனா மல்லித்தழைகளை சேர்த்துட்டு நம்ம தாளிப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. சூப்பரான இந்த ரெசிப்பியை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ரெசிபிக்கு நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். பிளேட் எடுத்துகிட்டு நல்லா நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த இப்போ இருக்கிற மாவை ஃபுல்லாகவே இந்த பிளேட்டில் ஊற்றிட்டு வேக வைக்க போகிறோம். ஒட்டாமல் வரணும் அப்படின்னா நெய் அப்ளை பண்ணிக்கோங்க, அல்லது தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. வேறு ஆயில் நீங்கள் ஃப்ளேவர் ஆயில் வேண்டாம். தேங்காய் எண்ணெயும் நெய் இந்த ரெண்டில் ஏதாவது பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் மனம் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ அரைச்சி வச்ச மாவு எல்லாமே சேர்த்தாச்சு. நான் எடுத்திருக்க பிளேட்டுக்கு முக்கால் பிளேட் அளவுக்கு வந்திருக்குது. ஃபுல் பிளேட்டு எப்போவுமே சேர்க்காதீங்க. நீங்கள் ஜாஸ்தியாக மாவு அரைச்சிங்க அப்படின்னா ரெண்டு தடவையாக நீங்கள் தட்டில் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சிடலாம். வேக வச்சு எடுத்துக்கிறதுக்காக ஒரு கடாயில் நான் அந்த வளையம் போட்டிருக்கிறேன். அதுக்கு மேலே தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் தான் வைக்கணும். லேசாக சூடாகிட்டு இருக்கும்போது வைக்க வேண்டாம். தண்ணி நல்லா கொதித்தோடனே வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா போதும், சூப்பராக வெந்துடும். இது வெந்துருச்சான்னு பார்க்கலாம் வாங்க. கத்தி எடுத்துக்கோங்க. நடுவில் அப்படியே கட் பண்ணி ப லேசாக அப்படி குத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் வரும். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். வெந்து வந்ததுனால அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ லைட்டாக ஆற விட்டுறலாம். பாத்திரத்துலேருந்து எடுத்து வெளியே வச்சு ஆற விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் ஒரு அளவு ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ சுற்றி கத்தி வச்சு நல்லா கீறி விட்டுக்கோங்க. கூடவே நான் தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். தேங்காய் சட்னி நல்லா இது தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துட்டு இப்போ கத்தி வச்சு ஓரங்களில் இந்த மாதிரி ரவுண்டாக ஷேப்பில் நம்ம இது பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை விட அகலமான ஒரு பிளேட்டில் அப்படியே கமுத்தினோம் அப்படின்னா சூப்பராக வந்துடுங்க. பச்சை பயிரில் டோக்லா, அதாவது வடநாட்டிலலாம் பார்த்திங்கன்னா இந்த டோக்லா ரெசிபின்னு சொல்லிட்டு பச்சை பயிரில் செய்வாங்க. பச்சை பயிரில் செய்வாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரவை பாசிப்பருப்பில் செய்வாங்க. இது எனக்கு ஒரு ஹிந்தி ஃபேமிலி சொல்லி கொடுத்தது தான். ஏற்கனவே நான் வந்து டோக்லான்னு சொல்லிட்டு ஒரு ரெசிபி வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி தான் இது பச்சை பயிரில் செஞ்சது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து நான் எனக்கு ஒரு ஹிந்தி ஃபேமிலி சொல்லி கொடுத்தது தாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. தேங்காய் சட்னியோட சாப்பிட்றதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் கட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் அதை ஒரு க்யூப் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு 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 சட்னி வேணும்னு கூட அவசியம் இல்லைங்க. சும்மாவே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிஃப்ரெண்ட்டான இந்த டிஃபன் ரெசிப்பியை நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், பார்க்குறக்கு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே எங்கள் பொண்ணெல்லாம் பக்கத்தில் இருந்துட்டு கொண்டாங்கன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டாங்க. சும்மாவே சாப்பிட்டாங்க சட்னி தொடாமல். அதே மாதிரி நீங்களும் கட்டாயம் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொன்னாங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான டிஃப்ரெண்ட்டான ரெசிப்பியை பார்க்குறக்கு நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போதும் ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனோட மறக்காமல் அமுத்திக்கோங்க. நான் இப்படி பிட்டு காமிக்கும் போதே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லி. மீண்டும் இது போல் வித்தியாசமான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.